வணக்கம் நண்பர்களே, Bawa Cric Tamil சேனலூடாக மற்றும் ஒரு சுவாரஸ்யமான விளையாட்டு தொகுப்போடு உங்களை சந்திப்பதில் மகிழ்ச்சி அடைந்து கொள்கிறேன். குறிப்பாக இந்த காணொலியிலே உங்களுக்கு தர இருக்கின்ற விளையாட்டு தகவல், இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர் இடம்பெற இருக்கின்றது. குறிப்பாக 2 போட்டிகளை கொண்ட டெஸ்ட் தொடருடைய முதலாவது போட்டியிலே வெற்றி தோல்வியற்ற முடிவுக்கு வந்திருந்தது. இரண்டாவது டெஸ்ட் போட்டி இலங்கை அணி இன்னிங்ஸ் வெற்றியினை பதிவு செய்திருந்தார்கள். அதே போன்று அது அது அதாவது 2 டெஸ்ட் போட்டிகளை கொண்ட தொடர் தான். அதற்கு அடுத்தபடியாக 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர் இடம்பெற இருக்கின்றது. இந்த போட்டி தொடர்பாகத்தான் நாங்கள் முழுமையாக பார்க்க இருக்கிறோம். அதே போல இலங்கை அணி, அதாவது இந்த ஒரு நாள் தொடருக்காக வேண்டி இலங்கை குழாம் அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. இந்த இலங்கை குழாம் தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். யாரை இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், யாரை இணைத்துக் கொண்டிருந்தால் இந்த குழாத்தில் அருமையாக இருக்கும். அதே போன்று இதற்கு முன்னர் இடம்பெற்ற தொடரில் இணைத்துக் கொள்ளப்பட்ட ஒரு சில வீரர்கள் இந்த தொடரில் நீக்கப்பட்டிருக்கின்றார்கள். இது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் முழுமையாக இந்த காணொலியிலே பார்ப்போம். அதுக்கு முன்பதாக நீங்க இன்னும் Bawa Cric Tamil சொல்லக்கூடிய யூடியூப் சேனலை சப்ஸ்கிரைப் பண்ணு சொன்னா கண்டிப்பா சப்ஸ்கிரைப் பண்ணி அந்த பெல் ஐக்கனை ஒரு தட்டுன்னு தட்டி விட்டுருங்க. காரணம், நான் போடுகின்ற ஒவ்வொரு வீடியோக்களும் உங்களுக்கு நோட்டிபிகேஷன்ல வந்து விழும். இப்போ வாங்க இந்த வீடியோக்குள்ள போகலாம். இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான 3 போட்டிகளை கொண்ட ஒரு நாள் தொடர், குறிப்பாக அடுத்த மாதம் 2ஆம் திகதி முதலாவது ஒரு நாள் போட்டியும், அதே போன்று 5ஆம் திகதி இரண்டாவது ஒரு நாள் போட்டியும், 8ஆம் திகதி மூன்றாவது ஒரு நாள் போட்டிகள் என்பதாக 3 ஒரு நாள் போட்டிகள் இடம்பெற இருக்கின்றன. அதற்காக வேண்டி பங்களாதேஷ் குழாம் ஏற்கனவே அறிவிக்கப்பட்டிருக்கின்றது. ஆனால் இலங்கை குழாம் 2 நாட்களுக்கு முன்பதாக அறிவிக்கப்பட்டிருந்தது. நான் இந்த இலங்கை வெர்சஸ் பங்களாதேஷ் அணிகளுக்கான டெஸ்ட் போட்டி முடிந்ததன் பிற்பாடு முழுமையாக தருவோம், யாரை அணிக்குள் இணைத்துக் கொள்ளப்பட வேண்டும், அது குறிப்பாக இதற்கு முன்னர் இடம்பெற்ற தொடரிலே யார் இணைத்துக் கொள்ளப்பட்டிருந்தார்கள், ஆனால் இப்பொழுது யாரை நீக்கி இருக்கின்றார்கள், யாரை புதிதாக இணைத்துக் கொண்டிருக்கின்றார்கள், இது தொடர்பாகவெல்லாம் நாங்கள் அலசி ஆராய்வோம் என்பதாக நான் 2 நாட்களுக்கு முன்பதாகவே ஒரு காணொலியிலே குறிப்பிட்டிருந்தேன். இப்பொழுதுதான் நாங்க இந்த குழாம் தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். அந்த வகையிலே ஆரம்பத்திலே நாங்கள் இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த குழாம் 16 பேர்கள் அடங்கிய ஒரு குழாமாக அமைந்திருக்கின்றது. அணியினுடைய தலைவராக சரித் அசலங்க, அதே போன்று பத்தும் நிசங்க, அவிஷ்க பெர்னாண்டோ, நிசான் மதுஸ்க, குசல் மெண்டிஸ், சதிர சமரவிக்ரம, கமிந்து மெண்டிஸ், ஜனித் லியனகே, துனித் வெல்லாலகே, வனிந்து ஹசரங்க, மகேஷ் தீக்ஷன, ஜெஃப்ரி வண்டசே, மிலான் ரத்நாயக்க, டில்ஷான் மதுசங்க, அசித பெர்னாண்டோ, ஈசான் மாலிங்கி ஆகியோர் தான் இந்த 16 பேர் கொண்ட இந்த குழாத்திலே அறிவிக்கப்பட்டிருக்கின்றார்கள். இந்த குழாம் தொடர்பாக நாங்கள் முழுமையாக பார்ப்போம். அதாவது இந்த குழாத்தை பொறுத்தவரையிலே நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இதற்கு முன்னர் இடம்பெற்ற இலங்கை அணி இதற்கு முன்னர் இடம்பெற்ற ஒரு தொடரொன்றில் விளையாடிய மிக முக்கியமான 2-3 வீரர்கள், குறிப்பாக இளம் வீரர்கள் இந்த குழாத்திலே இணைத்துக் கொள்ளப்படவில்லை. சமிந்து விக்ரமசிங்க, நுவனிந்து பெர்னாண்டோ, அதே போல முகமது சிராஸ் ஆகியோர் தான் இந்த தொடருக்காக வேண்டி இணைத்துக் கொள்ளப்படவில்லை. குறிப்பாக முகமது சிராஜுக்கு சந்தர்ப்பம் வழங்கப்படவில்லை. சந்தர்ப்பம் வழங்கப்பட்ட நேரத்தில் எல்லாம் முகமது சிராஜ் மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தார் என்பது மிக முக்கியமான ஒரு விடயமாக இருக்கின்றது. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த குழாத்திற்குள்ளே தினேஷ் சந்திமலையும் இணைத்துக் கொண்டிருக்கலாம் என்பதாக என்னுடைய ஒரு கருத்தாக இருக்கின்றது. குறிப்பாக சதிர சமரவிக்ரமவுக்கு வாய்ப்பு பல வழங்கி பார்த்திருந்தார்கள். இந்த குழாத்தில் இருக்கக்கூடிய சதிர சமரவிக்ரமருக்கு பல வாய்ப்புகள் வழங்கப்பட்டிருந்தார்கள். ஆனால் அந்த வாய்ப்புகளை சதிர சமரவிக்ரம சரியாக பயன்படுத்தவில்லை. குறிப்பாக நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் இந்த சதிர சமரவிக்ரமுக்கு பதிலாக அதாவது டெஸ்ட் போட்டிகளில் ஃபோமில் இருக்கக்கூடிய தினேஷ் சந்திமலுக்கு இந்த குழாத்தில் வாய்ப்பு வழங்கியிருக்கலாம். ஆனால் இலங்கை தேர்வுக்குழு அதனை தேர்ந்தெடுக்கவில்லை போல் தெரிகிறது. அந்த யோசனை இலங்கை தேர்வுக்குழுவுக்கு வரவில்லை. அதே போல நாங்கள் பார்த்தோமாக இருந்தால் குறிப்பாக நிசான் மதுஸ்க இந்த குழாத்திலே தொடர்ச்சியாக இருக்க வேண்டும். காரணம், நிசான் மதுஸ்கவுக்கு வாய்ப்புகள் வழங்கப்படுகின்ற பொழுது அந்த வாய்ப்புகளை நிசான் மதுஸ்க சரியாக பயன்படுத்தி கொண்டிருக்கிறார். குறிப்பாக ஒரு வருடத்துக்கு முன்பதாக டெஸ்ட் போட்டியில் வந்த நிசான் மதுஸ்க அவர் அதற்கு அடுத்தபடியாக டெஸ்ட் போட்டியில் பெரிதாக பிரகாசிக்கவில்லை என்று தான், அதாவது பத்து நிசங்கையோடு இணைந்து துடுப்படுத்தாடிய நிசான் மதுஸ்கவுக்கு பதிலாக லஹிரு தாதை தற்பொழுது டெஸ்ட் போட்டியில் வந்திருக்கிறார். எனவே நிசான் மதுஸ்கவை ஒரு நாள் போட்டியில் பயன்படுத்தி பார்த்திருந்தார்கள். ஒரு நாள் போட்டியில் சிறப்பாக தனக்கு கிடைத்த வாய்ப்பை வழங்கி சந்தர்ப்பத்தை பயன்படுத்தி இருக்கின்றார். எனவே அவர் இந்த குழாத்துக்குள் இருப்பது தகுதிதான். ஆனால் இந்த குழாத்துக்குள்ளே நுவனிந்து பெர்னாண்டோவையும் இணைத்துக் கொண்டிருக்கலாம். காரணம், நுவனிந்து பெர்னாண்டோ சிறப்பான ஒரு ஃபோமிலே இருக்கின்றார். இலங்கை ஏ அணிக்காக சிறப்பாக துடுப்படுத்தாடி கொண்டிருக்கின்றார். ஒரு இளம் வீரர், அவரை சும்மா அதாவது அணிக்குள் தான் உட்கொண்டு வராவிட்டாலும் பரவாயில்லை, 11 பேர் கொண்ட அணிக்குள் உட்கொண்டு வராவிட்டாலும் பரவாயில்லை, அவரை குழாத்திலே வைத்துக் கொண்டிருப்பது அவருக்கு மிகப்பெரிய ஒரு பலமாக இருக்கும். டில்ஷான் மதுசங்கவை பொறுத்தவரையிலே அண்மை காலமாக அவருக்கு வழங்கப்பட்ட அந்த சந்தர்ப்பத்தை சரியாக பயன்படுத்தவில்லை. குறிப்பாக முகமது சிராஜ், டில்ஷான் மதுசங்கவுக்கு பதிலாகத்தான் அணிக்குள் வந்திருந்தார் சிராஜ். சிராஜுக்கு 3 போட்டிகள் மாத்திரமே வழங்கப்பட்டிருந்தது. 3 போட்டிகளிலும் மிகச்சிறப்பாக பந்து வீசியிருந்தார். குறிப்பாக முதலாவது போட்டி இந்தியா அணிக்கு எதிராக அந்த போட்டியிலே ஒரு சிறப்பாக பந்து வீசியிருந்தார். ஆனால் அவருக்கு சரியான ஓவர்கள் வழங்கப்படவில்லை. அதற்கு அடுத்த தொடரிலே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி 2 விக்கெட்டுகளையும் கைப்பற்றி இருந்தார் என்பது. டில்ஷான் மதுசங்கவுக்கு வழங்கப்பட்ட அந்த வாய்ப்பை முகமது சிராஜுக்கு வழங்கி இருந்தால் உண்மையிலே அருமையாக இருந்திருக்கும். குறிப்பாக டில்ஷான் மதுசங்கவுக்கு வழங்கப்பட்ட வாய்ப்புகளில் ஒரு வாய்ப்பை கூட டில்ஷான் மதுசங்க இன்னும் சரியாக பயன்படுத்தவில்லை. ஒரு காலத்திலே மிகச்சிறப்பான முறையிலே பந்து வீசி இருந்தாலும் தற்பொழுது டில்ஷான் மதுசங்க அவுட் ஆஃப் ஃபார்மில் இருக்கின்றார். எனவே அவருக்கு வழங்கப்பட்ட அந்த வாய்ப்பினை முகமது சிராஜுக்கு வழங்கி பார்த்திருக்கலாம். அதே போன்று அசித்த பெர்னாண்டோ, ஈசான் மாலிங்க. அசித்த பெர்னாண்டோ டெஸ்ட் போட்டியில் சிறப்பாக பந்து வீசிக் கொண்டிருக்கின்றார். எனவே அவருக்கு பதிலாக அவர் டெஸ்ட் போட்டியில் இருந்தால் டெஸ்ட் போட்டியில் இருக்கட்டும். அவர் ஒரு நாள் போட்டி T20 போட்டிக்கென்று ஒரு குழாம் இருக்கின்றது. அதே போன்று ஒரு நாள் போட்டிக்கும் ஒரு சில பந்து வீச்சாளருக்கு சந்தர்ப்பத்தை வழங்க வேண்டும். முகமது சிராஜ் போன்ற பந்து வீச்சாளருக்கு வந்து வழங்க வேண்டும். ஆனால் அதனை இலங்கை குழாம் செய்ய, இலங்கை தேர்வுக்குழு செய்யவில்லை என்பதுதான் மன வருத்தமான விடயமாக இருக்கின்றது. அசித்த பெர்னாண்டோ அணிக்குள் உட்கொண்டு வந்தது ஓகே, அவர்தான் தற்பொழுது இலங்கை அணியினுடைய ஒரு நாள் டெஸ்ட் போட்டியில் மேலோங்கிய பந்து வீச்சாளர்களுடைய தரவரிசை பட்டியலில் இருக்கிறார். எனவே டில்ஷான் மதுசங்கவை அணிக்குள் கொண்டு வந்ததுதான் தவறு. காரணம், அவர் பம்சர் போல்களை அதிகமாக போடுவார். முன்னே மாதிரி அவர் யோக்கர் பந்துகளை வீசியது கிடையாது. இப்பொழுது பம்சர்களை அதிகமாக போடும் பொழுது துடுப்பாட்ட வீரர்கள் வெளுத்து வாங்கி கொண்டிருக்கின்றார்கள். எனவேதான் டில்ஷான் மதுசங்கவுக்கு பதிலாக முகமது சிராஜை அணிக்குள் உட்கொண்டு வந்திருக்கலாம். இது என்னுடைய ஒப்பீனியன். உங்களுடைய கருத்துக்களை நீங்க பதிவிடுங்கள். யாரை அணிக்குள்ள உட்கொண்டு வந்திருக்கலாம் அல்லது இந்த குழாத்திலிருந்து யாரை நீக்கலாம் என்பதாக உங்களுடைய கருத்துக்களை பதிவிடுங்கள். இதே போல மற்றும் ஒரு காணொலியோடு உங்களை சந்திக்கும் வரை உங்களது விடைபெற்றுச் செல்லும் நான் ஆர்ஜே ஆசிர். வணக்கம் நேயர்களே.